சக்தி
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி.
எம்மாடி மண்டலம் தண்ணீர்
தாயே
அடிக்க கண்ட தெய்வமாய் மகமாரியா என்ற உமையே எம்மாடி மாயா சுருபிடி மகாக்காரி ரணிகை அடி மாமுண்டு இருக்கை நீ அந்த மதுரை மீனாட்சினி காஞ்சி காமாட்சினி காசி விசாலாட்சினியே பேர் பெரிய உலகினிலே பேச்சியம்ம செல்லினி பெரிய நாயகியாய் வந்ததாயே அம்மானி பார்ப்புகளும் மலையனூர் அடி அங்காள தேவினி பதம் தந்த தில்லையில சிவகாமியாய் வந்து பராசக்தி யானமாரியே அம்மா உன்னை வர்ணிக்க போறேன் அம்மா, உன்னை வர்ணிக்க போறேன் அம்மா, உன் வாசலிலே வாடி அம்மா, உன்னை கூப்பிட போறேன் அம்மா, என் குறை கேட்டு வந்திடம்மா.
அம்மா அம்மா
என் அம்மா எதுக்காக கூப்பிடுறான்? இந்த குடிகாடு எல்லையிலே இந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி உனக்கு கட்டி வைத்த அம்மா ஒரு ஊஞ்சல் அடிய ஊஞ்சல் அடிய நீ கண்ணூர் அங்க தாயே அம்மா வேண்டும் என்று
கட்டி வந்த தாயே அம்மா ஊஞ்சாலடி ஊஞ்சாலடி
ஊஞ்சல் அடிய தாயி மகம் மாறி
கண்ணூரங்க தாயே வேணுமாரியே
நீ ஊஞ்சலிலே அம்மா நீ தானா வந்திய தானா வந்திய இந்த ஊரையெல்லாம் அம்மா நீ கத்திடடிய
தாயே வந்து தாயே வந்து ஊஞ்சலிலே ஊஞ்சலிலே தாயே வந்து தாயே வந்து
ஐயா வந்திய மையவழியே.
ஊரையெல்லாம் தாயாரே காத்தீரடியா.
அம்மா பிள்ளைகளை பெற்றவர் தாளாட்டுவாள்.
ஏய் ஆமா.
இந்த குடிகாடு மக்கள் எல்லாம் உன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் ஒன்று கூடி பெற்றவளுக்கு ஆசையாக ஊஞ்சல் கட்டி இன்னைக்கு ஆசையாக அம்மா அடி ஊஞ்சல் கட்டிய ஊஞ்சல் கட்டிய இன்னைக்கு ஆறினாரோ தாயே அம்மா பாட்டி இசைக்க
ஆஹா ஆஹா ஓடியா ஊஞ்சல் கட்டி ஊஞ்சல் கட்டி அசையவே தாயே அம்மா ஊஞ்சல் கட்டி ஊஞ்சல் கட்டி
உமையவரியே தாயதாயே
ஆரிராரோ தாயே அம்மா பாட்டி கட்டி
அடி தாலாட்டு பாடல் கேட்க தாயாரே வந்திடம்மா.
தாயே தாராட்டு பாட்டு கேட்க தாராட்டு பாட்டு கேட்க தாயாரே வந்தீரம்மா.
எம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்கிறதோ என் தாயே முத்துமாரி அம்மா, உன் கோவிலுக்கு கேட்கலையோ உன்னை வர்ணித்தழைக்கிறதும் எம்மா உன் வாசலுக்கு கேட்கலையோ அம்மா இந்த பிள்ளை வருந்துவதோ அடி பெற்றவளே பார்க்கலையோ, இந்த மைந்தல் வருந்துவதும் மகன் மாறியாலே பார்க்கலையோ, உன் மனம் என்ன கல்லாச்சோ அடி மகம் மாறி ஈஸ்வரியே, உன் இதயம் என்ன இரும்பாச்சோ, எனக்கு இறங்கி வர வேண்டும் அடியே. உன் பிள்ளை அம்மா அழைக்கூறேனே அழைக்கூறேனே, அடி பெற்றவளே தாயே அம்மா வாடி அம்மா, அடி மைந்தல் அம்மா அழைக்கூறேனே அழைக்கூறேனே, உன் மாளிகைய அம்மா நீ விட்டு வாராயே அழைக்கூறேனே தாயாதாயே. என் அம்மா வரான்னு சொன்ன பக்கத்துல காவலாக, இந்த எல்லைக்கு காவலாக எழுந்து விளையாடும் யாரு? ஆனால் அழகன். ஐயனாரு ஐயனாரு சுவாமியோடு சுவாமியோடு நீ அருளாடி அம்மானைக்கு.
சாமியோடு சாமியோடு
புடிப்பா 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 புடிப்பா,
ஐயனாரே ஐயனாரே சாமியோடு சாமியோடு
பொறுமையா. ஐயனாயே அம்மா ஐயனாரி சுவாமியோடு நீ ஆனந்தமா வந்திடம்மா.
ஐயனாரே சாமியோடு ஐயனாரே சாமியோடு ஆனந்தமா வந்திடம்மா.
பொறுமையா. அரிகர புத்திரன் ஐயனார் அப்ப வரான்னு சொன்னா அவன் எப்படி வருவான்? ஐயா போறாரு அப்பா உனக்கு பொக்காரையா பொக்காரையா, உனக்கு பக்கத்திலே ஐயனாரே சூந்திரவே ஓடி ஓடியா அந்த வழியே இங்க பூரணியா பொக்கலையா பக்கத்துணை சுந்திடவே.
ஐயா ஐயா
அந்த வீரபத்ர வீரபத்ர சாமியோடு ஐயா சாமியோடு நீ விளையாடி விளையாடி வந்தீடையா
வீரபத்ர சாமியோடு
சாமியோடு ஐயாதாயே.
விளையாடி விளையாடி வந்தீரையா.
அந்த அரிகர புத்திர ஐயனார் அப்ப வரான்னு சொன்ன என் முத்துமாரி காவலுக்கு எப்படி வருவான்? அவன் வெள்ள குதிரையில
எப்படி விளையாடி வராரா
வெள்ள குதிரையிலே விளையாடி வரானா.
வெள்ளை குதிரையிலே வெள்ளை குதிரையிலே ஆடி வரா.
ஐயா பாயு குதிரையிலே பறந்து விளையாடி வரா.
ஆயிரம் குதிரையிலே பறந்து விளையாடி வரா.
அவன் காடான காடு விட்டு காவலுக்கு ஓடி வரா.
ஓடியா ஓடியா காவலுக்கு ஓடி வரா.
காடான காடு விட்டு ஹரிகர புத்திர ஐயனார் மட்டுமா யார் வருவா? அவன் எல்லாம் எல்லாம் அம்மா எனக்கு காவல் கொள்ளும்
காவல்
அந்த எல்லை பீடாரி அவ ஓடி வரா. காவல் கொள்ளும் அந்த வண்டிய அவ எல்லை பிடாரி வரா. எக்கெல்லா தேவி வரா.
எல்லை வீடாடி வரா, எல்லை வீடாடி வரா, எக்கெல்லாம் தேவி வரா.
அவ சந்தி பிடாரி வரா. சாமுண்டி காளி வரா.
சண்டி பீடாடி வரா, சண்டி பீடாடி வரா, சாமுண்டி காளி வரா.
இவ ஆதிபரா ஆதிபரா சக்தியோடு சக்தியோடு ஆனந்தமா அம்மா எழுந்து வரா.
ஆதிபரா ஆதிபரா சக்தியோடு
சக்தியோடு
ஆனந்தமா தாயே எழுந்து வரா.
சக்தியோடு ஆனந்தமா எழுந்து வரா.
ஆதிபர சக்தியோடு ஆதிபர சக்தியோடு ஆனந்தமா எழுந்து வரா.
அந்த மருவத்தூரு மருவத்தூரு அம்மா வரா. அம்மா வரா. அவன் மருளாட்டம் அம்மா இவ போட்டு வரா.
மருவத்தூரே மருவத்தூரே அம்மா வரா.
தாயதாயே தாயவளே
மருளாட்டம் மருளாட்டம் ஓட்டு வரா.
ஆதிபராசக்தி மட்டுமா என்ன யார் வர போறா?
ஓடி.
அவன் மலையனூர் எல்லாம் விட்டு அங்காளி ஆடி வரா.
மலையனூர் எல்லை விட்டு, மலையனூர் எல்லை விட்டு அங்காளி ஆடி வரா.
இவ அங்காளி ஆடி வரா. அருளா அங்கே அங்கே அங்கே
அங்காளி ஆடி வரா, அங்காளி ஆடி வரா, அல்லாட ஓடி வரா.
போட்டு ஒரு பெருமதி. அவ செக்காளி ஆடி வரா. சீரு சிங்கம் ஏறி வரா.
செங்காளி ஓடி வரா, செங்காளி ஓடி வரா, சீரு சிங்கம் ஏறி வரா.
அம்மா உனக்கு தண்ணி வந்தா ரொம்பாது. அந்த தாழனூர் ஏறுகிற ஆத்தா மலையனூரா உனக்கு மழை பெய்து ரொம்பாது. அந்த மலையனூர் ஏறுகிறையா அவன் ஏறிக்கிற அம்மா இவன் மேட்ட விட்டு மேட்ட விட்டு இவன் எழுந்து வர அம்மா இவன் ஓடியா ஆடி வர்ற சேவூர்ல விட்டு ஏறிக்கிற மேட்டை விட்டு என் அங்காள பரமேஸ்வரி எப்படி வரா? இவ பெரியாயி பெரியாயி வடிவெடுத்திய வடிவெடுத்திய பெற்றவளோ பெற்றவளோ ஆடி வரா.
எப்படி ஓடி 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 ஓடியா. பெரியாயி பெரியாயி வடிவெடுத்து
வடிவெடுத்திய ஆயாராயே
ஓடி
இவ பெரியாயி வடி எடுத்து பெற்றவளும் ஆடுறாளா.
பெரியாய் வடிவெடுத்து பெரியாய் வடிவெடுத்து பெற்றவர ஓடுவாரா.
அந்த பெரியாயாக வடிவெடுத்து வந்தாளே. அது மட்டுமா? அடி ஏழு கண்ணி ஏழு கண்டி ஓடி வந்து ஓடி வந்து எனக்கு இந்த முடல் எம்மாளைக்கு ஊஞ்சல் தல்ல
ஓடி வந்து ஓடி வந்து ஏழு கட்டி ஏழு கட்டி ஓடி வந்து ஓடி வந்து இந்த ஊஞ்சல்
ஓடி வந்து தாயதாயே எத்தனை தெய்வங்களை விளையாட அம்மா வல்லமா காளியாக வாராகி சூழியாக வந்து விளையாட இந்த கன்னிமார்கள் காவலைக்கு விளையாட என் அம்மா நாக கன்னியாக உருவம் எடுத்து எப்படி வராங்க?
எப்படி?
அவ புத்த விட்டு தாயே அன்னைக்கு நாக அம்மாக நாக அம்மாக அவ புரண்டு நல்ல அம்மா எழுந்து வாரா.
புத்தகிட்டு தாயே நாயகமாகே நாயகமாகே
நாக அம்மாக ஓடியா ஓடி அம்மா
முரண்டி தாயே எழுந்து வாரா.
அவன் நாகமாவாடி எடுத்து என் நாயகி பிறந்து வாரா.
நாகமாய் எடுத்து நாகமாய் எடுத்து நாயகி பிறந்து வாரா.
அவ பாம்பாவாடி எடுத்து பத்தினியால் ஆடுறாளாம்.
பாபா வாடி எடுத்து பாபா வாடி எடுத்து பத்தினியால் ஆடுவாரா.
அம்மா என்ன நாகமாடி எடுத்தா? அம்மா உனக்கு காடேறி மேய்ந்து வருவோம். தாயையவ கருணாக வடிவெடுத்தா அம்மா செடியேறி மேய்ந்து வரும். அம்மா இவ சென்னாக உருவெடுத்தார். அஞ்சு தல நாகமாக ஆடுறாளா ஈஸ்வரியா.
அஞ்சு தலை நாகமாக அஞ்சு தலை நாகமாக ஆடி வர ஈஸ்வரியா.
அடி பத்து தலை நாகமாக பத்தினியால் ஆடுறாளா.
பத்து தலை நாகமாக பத்து தலை நாகமாக பாதருக்கு ஆடுவாரா.
அடி பத்து தலை நாகமாக படம் எடுத்து ஆடுறாளா. சொல்றான்
பத்து தலை நாகமாக படையெடுத்து ஆடுவாரா.
பத்து.